சிவன் பெருசா விஷ்ணு பெருசா, சைவம் பெருசா வைணவம் பெருசா, இப்படி ஒரு சண்டையை கிளப்பி விடுறோம். அந்த சண்டையில நம்ம குளிர் காயிறோம். யாரு எல்டர்னு பார்த்தா சைவம் தான் எல்டர். எல்லாத்துக்கும் சைவம் தான் எல்டர். ஸோ நம்ம எல்டர் யார் யங்கர் யார் எல்டர்னு கேட்கல, யாரு பெருசு? சைவம் பெருசா வைணவம் பெருசா? ஆறு சமயங்கள் இருக்கிறது அல்லவா? சௌரம், காணாபத்தியம், கௌமாரம், வைணவம், சாக்தம், சைவம், இப்படி ஆறு இருக்கு. நீ எல்லாத்துக்குள்ளேயும் பூந்து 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 இந்த ஆறையும் கடக்க வேணும். அப்பதான் உனக்கு முக்தி கிடைக்கும். அந்த கேள்வி உண்மையை உணர்ந்தவனுக்கு அந்த கேள்வியே கிடையாது. ஏன்னா எது உண்மை? சக்தியையும் சிவத்தையும் பிரிக்க முடியாது. கான்சியஸ்னஸையும் எனர்ஜியையும் பிரிக்க முடியாது. அறிவையும் ஆற்றலையும் பிரிக்க முடியாது. ஆற்றல் அறிவு, அறிவு அதனுடைய ஆற்றல், இரண்டும் ஒன்றாக கலந்தது. கான்சியஸ்னஸ் அண்ட் எனர்ஜி, அது ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. சிவத்தையும் சக்தியையும் பிரிக்கவே முடியாது. எப்படிலாம் ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, எப்படிலாம் கல்யாணம் பண்ணாங்க, எப்படிலாம் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, இவங்களுக்குள்ள எப்படிலாம் சண்டை வந்துச்சு, இந்த சண்டையில இவரு ஜெயிச்சாரு, அந்த சண்டையில அந்த அம்மா ஜெயிச்சது, எல்லாம் கதை. ஆமா தானே? ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது. அப்புறம் எப்படி நீங்க பிரிச்சீங்க? அப்புறம் எப்படி இவ்வளவு கதை வந்துச்சு? அவள் ஆம்பளை மாதிரி இருப்பா, பொம்பளை எப்பயுமே பாருங்க, ஒரு பொம்பளை வந்து அவ பெண்மையாவும் இருப்பா, அவ நினைச்சா ஆம்பளை மாதிரியே பண்ணுவா. பாரு ஆம்பளை மாதிரி இருக்கா பாரு, அவ ஆம்பளை மாதிரி பண்றா பாரு, அப்படிலாம் ஒரு பொம்பளை நம்ம சொல்லுவோம் தெரியுமா? ஒரு பொம்பளைனால பொம்பளையாவும் இருக்க முடியும், ஆம்பளையாவும் இருக்க முடியும். ஆனா ஒரு ஆம்பளைனால ஆம்பளையா மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு ஆம்பளைனால பொம்பளையா இருக்க முடியாது. பொம்பளையா இருந்தா அவனை ஆம்பளைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஆம்பளைனால ஆம்பளை மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா ஒரு பொம்பளைனால பொம்பளையாவும் இருக்க முடியும், ஆம்பளையாவும் இருக்க முடியும். பொம்பளையா படிக்க படிக்க, அதாவது நீங்க என்னைக்கு உருவத்தை விட்டுட்டு இறைவனை அருவமாக பார்க்கும் அந்த ஞானத்தை நோக்கி பயணப்படுகிறீர்களோ அங்க வர சப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம். அதை கொண்டு வந்து இங்க லோக்கல்ல வச்சுக்கிட்டு சிவன் பெரிதா, விஷ்ணு பெருசா, அம்மன் பெருசா, முருகர் பெருசான்னு இங்க அடிச்சுக்கிட்டீங்கன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த உருவ அமைப்பை தாண்டி இறைவன் அருவமாக இருக்கிறான், ஞான வடிவாக இருக்கிறான்ற அந்த ஜோனுக்கு போகும்போது வர சப்ஜெக்ட்ஸ் அதைத்தான் இப்ப நான் உங்களுக்கு அப்படி சிம்பிளா இங்க சொல்றேன். ஹாய், ஹலோ, வணக்கம், சிவாய நம. நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய எஸ்எஸ் சேனல், சைவ சித்தாந்தம் சேனல். நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு, அறிவு, ஞானம் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். வேதாந்தம் பற்றியும் சித்தாந்தங்கள் பற்றியும் இன்ன பிற சாத்திர தோத்திரங்கள் பற்றியும் நிறைய தெரிந்து கொள்வீர்கள். நீங்கள் ஒரு சித்த புருஷனாக மாறிக்கொண்டே வருவீர்கள். மொத்தத்துல ஒரு சைவ சித்தாந்தியாக மாறுவீர்கள். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது மற்ற வீடியோஸை பாருங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்னா மச்சான், I love you so much. இந்த பதிவுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, சிவன் பெருசா விஷ்ணு பெருசா, சைவம் பெருசா வைணவம் பெருசா, இப்படி ஒரு சண்டையை கிளப்பி விடுறோம். அந்த சண்டையில நம்ம குளிர் காயிறோம். பொதுவா இந்த கேள்வி இருக்கும்ல, சைவம் பெரிதா வைணவம் பெரிதா? யார் எல்டர்னு பார்த்தா சைவம் தான் எல்டர். எல்லாத்துக்கும் சைவம் தான் எல்டர். ஸோ நம்ம எல்டர் யார் எங்கர் யார் எல்டர்னு கேட்கல, யாரு பெருசு? சைவம் பெருசா வைணவம் பெருசா? இந்த கேள்வியெல்லாம் நம்ம எதுக்கு கேட்கிறோம்னா, ஒரு ஆன்மீகத்துல இருப்பவன் இதெல்லாம் ஒரு மாதிரியான கான்ட்ரவர்ஷியல் கேள்விகள், இதெல்லாம் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய கேள்விகள். ஆனாலும் இதெல்லாம் கடந்து போகணும். அப்பதான் உள்ளுக்குள்ள நீ டிராவல் பண்ண முடியும். ஆன்மீகத்துல நீ யோகம் பயிலும் பொழுது நீ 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 அனைத்து சமயத்துக்குள்ளும் பூந்து வரணும். ஆறு சமயங்கள் இருக்கிறது அல்லவா? சௌரம், காணாபத்தியம், கௌமாரம், வைணவம், சாக்தம், சைவம், இப்படி ஆறு இருக்கு. நீ எல்லாத்துக்குள்ளேயும் பூந்து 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 இந்த ஆறையும் கடக்க வேணும். அப்பதான் உனக்கு முக்தி கிடைக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம இது எல்லாத்தையும் டீல் பண்ணித்தான் ஆகணும். ஸோ ஒரு ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த கான்ட்ரவர்ஷியல் கொஸ்டின் தேவைப்படுகிறது. சைவம் பெரிதா வைணவம் பெரிதா? சரி, அதுக்கான பதில கேட்கறதுக்கு முன்னாடி நான் லைட்டா கொஸ்டினை மாத்துறேன். முதல்ல நான் ஒரு கொஸ்டின் சொல்றேன், அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிப்போம். அப்புறமா இந்த கொஸ்டினுக்கு நம்ம வருவோம். சைவம் பெரிதா வைணவம் பெரிதா தூக்கி ஒரு வாரம் வச்சிருங்க. இப்போ இந்த கொஸ்டின், சைவம் பெரிதா சாக்தம் பெரிதா? அதாவது சக்தி பெரிதா சிவம் பெரிதா? இந்த ரெண்டுல யாரு பெருசு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. சாக்தத்தில் இருப்பவர்களெல்லாம் சக்தியே பெரிதுன்னு சொல்லுவாங்க, சைவத்தில் இருப்பவர்களெல்லாம் சிவமே பெரிதுன்னு சொல்லுவாங்க. இப்படியே ஆளாளுக்கு பேசிட்டே இருப்பாங்க. சக்தி சக்தி தான் பெரிது, எல்லாம் சக்தி மயம், இவர் எல்லாம் சிவமயம். பட் உங்களுக்கும் எனக்கும் உண்மை தெரியும். என்னன்னா, இப் இதெல்லாம் சொல்லி கொடுத்த பெரியவங்க தான் நம்மளுக்கு ஒரு உண்மையை சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னன்னா, சிவத்தையும் சக்தியையும் பிரிக்க முடியாது. ஓகே, ஸோ அப்படின்னா சிவத்தையும் சக்தியும் பிரிக்க முடியாது, அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதை பிரிச்சா தானே இதுல சக்தி பெருசா சிவம் பெருசான்னு கேட்க முடியும். அப்போ ஒரு விஷயத்தை பிரிக்கவே முடியாது. பிரிக்கவே முடியாத ஒன்ன வினியா பிரிச்சு அப்புறம் வந்து அதுல இது பெருசா இது பெருசான்னு ஒரு கேள்வியை கேட்டு அப்புறம் ஒரு சண்டையை மூட்டி அடிச்சுக்க வச்சு, புரியல. ஸோ அப்போ ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் அது. அந்த கொஸ்டின் எக்ஸிஸ்டன்ஸ்ல இல்லை. சக்தி பெரிதா சிவம் பெரிதான்ற ஒரு கேள்வியே இல்லை. அந்த கேள்வி உண்மையை உணர்ந்தவனுக்கு அந்த கேள்வியே கிடையாது. ஏன்னா எது உண்மை? சக்தியையும் சிவத்தையும் பிரிக்க முடியாது. கான்சியஸ்னஸையும் எனர்ஜியையும் பிரிக்க முடியாது. அறிவையும் ஆற்றலையும் பிரிக்க முடியாது. ஆற்றல் அறிவு, அறிவு அதனுடைய ஆற்றல், இரண்டும் ஒன்றரை கலந்தது. கான்சியஸ்னஸ் அண்ட் எனர்ஜி, அது ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. சிவத்தையும் சக்தியையும் பிரிக்கவே முடியாது.
ஆனா பிரிச்சு வச்ச மாதிரி ஒரு ஹைப்போதெட்டிக்கலா பிரிச்சு வச்சிருவாங்க. சிவனுக்கு தனியா ஒரு சிலையை செஞ்சிருவாங்க, சக்திக்கு தனியா ஒரு சிலையை செஞ்சிருவாங்க. அப்புறம் இந்த ரெண்டு பேருக்கும் எப்படிலாம் ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, எப்படிலாம் கல்யாணம் பண்ணாங்க, எப்படிலாம் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, இவங்களுக்குள்ள எப்படிலாம் சண்டை வந்துச்சு, இந்த சண்டையில இவரு ஜெயிச்சாரு, அந்த சண்டையில அந்த அம்மா ஜெயிச்சது, எல்லாம் கதை. ஆமா தானே? ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது. அப்புறம் எப்படி நீங்க பிரிச்சீங்க, அப்புறம் எப்படி இவ்வளவு கதை வந்துச்சு அப்படின்னா, அப்ப அந்த கதையிலெல்லாம் பொய்யா, அந்த புராணங்கள் எல்லாம் பொய்யா? ஆஹ் இது நிறைய புராணங்கள், திருவிளையாடல் புராணம், அதுல இதுலயும் வந்து நிறைய கதைகள் இருக்கிறதே. ஆஹ் சிவனும் பார்வதியும் பேசிக்கொண்டதாக ஆஹ் பைரவ விஞ்ஞான தந்திரங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது, நிறைய சாஸ்திர நூல்கள் இருக்கிறது. அதுல வந்து ஈசன் வந்து ஆஹ் உமையவளை உட்கார வைத்து அவளுக்கு ஞானத்தை போதித்ததாகலாம் நிறைய இருக்கிறதே. அப்ப பிரிக்கவே முடியாதுன்னா அப்ப இது அத்தனையும் பொய்யா அப்படின்னா இல்லை. இங்க இதுக்குள்ளதான் சித்தாந்த உண்மை என்ன இருக்குன்னா, கான்சியஸ்னஸ் அண்ட் எனர்ஜி, அறிவாற்றல் அப்படின்றதுக்கு உருவம் கிடையாது. ஓகே, ஸோ இந்த சிவம் சக்தி இந்த ரெண்டுக்கும் மேல அருவமாக ஒளியாகத்தான் இறைவன் என்பவன் ஒளியாக இருக்கிறான். ஸோ அதை இறைவன்னு சொல்லிக்க, இறைவின்னு சொல்லிக்க, என்ன வேணா பேர் வச்சுக்க, அந்த பேரை கடந்த நிலையில இருக்கும்போது அவங்களுக்கு பேரே இல்லை. அதை அதை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், அதுன்னு சொல்றோம். அது ஒரு பொருள், அது ஒரு பரம்பொருள், செம்பொருள், ஞான பொருள், அறிவு பொருள். It's a பொருள், it's a thing, it's a பொருள். அந்த பொருளுக்கு நம்ம ஜெண்டர் கொடுக்குறோம், இறைவன், இறைவி, சிவன், சக்தி, இப்படிலாம் நம்மளுடைய நம்மளுடைய புரிதலுக்கு அந்த எனர்ஜிக்கு அந்த எனர்ஜி அருவத்திலிருந்து மெதுவாக அதை உருவத்துக்கு கொண்டு வரும். உருவத்துக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த இரண்டு விஷயங்களை பற்றியும் நாம நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இரண்டையும் ஃபியூஸ் பண்ண விடுறோம். அதாவது இந்த இப்போ சயின்டிஸ்ட்லாம் பண்றாங்க தெரியுமா, இந்த நியூக்ளியர் எனர்ஜி எல்லாம் ரெண்டு ஆட்டமை வந்து இப்படி மோத விடுறது. அந்த ரெண்டு ஆட்டமை மோத விடும்போது மிகப்பெரிய எனர்ஜி, நியூக்ளியர் எனர்ஜி ரெண்டு கிரியேட் ஆகுது. இப்படி எல்லாம் சயின்ஸ்ல அப்படி பேசிக்கிறாங்களே, அது போலத்தான் உள்ளுக்குள்ளேயே ஆன்மீகத்திலே இருக்கும் ஒருவன் அருவமாக இருக்கும் அந்த சக்தியை தன்னுள்ளே இறக்கி அதை சிவமாகவும் சக்தியாகவும் பிரித்து தத்துவ ரீதியாக இரண்டு பேரையும் இணைத்து அதிலிருந்து கிளம்பும் நியூக்ளியர் எனர்ஜி, த ஞானம், அதை அடைந்து இப்படி பெரிய சயின்ஸ் நம்மளுடைய இந்த சைவம் என்பது, சித்தாந்தம் என்பது பெரிய சயின்ஸு. ஸோ பேசிக்கலி சக்தி பெரிதா சிவம் பெரிதா அப்படின்னா இந்த கேள்வியும் உங்களுக்கு வரக்கூடாது. இந்த கேள்வி ஒரு மடத்தனமான கேள்வி. ஆனா சக்தியும் சிவத்தையும் தத்துவ ரீதியாக பிரித்து அதை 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 நம்ம நிறைய படிக்கலாம், அதுல இருந்து நிறைய அனுபவங்களை உணரலாம், அதுல இருந்து நிறைய எனர்ஜியை நம்மளை டெவலப் பண்ணிக்கலாம், நிறைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக நாம இந்த டூயாலிட்டி, இந்த துவைத்தம், இரண்டு பொருள் இருக்கிறதே, இதுல இருந்து நாம ஒன்னா சேர்ந்து அருவத்து, அந்த அருவத்தை நோக்கி போகலாம், சோதியை நோக்கி போகலாம், வீடு பேர் அடையலாம், முக்தி அடையலாம். இதெல்லாம் ரொம்ப பெரிய சயின்ஸு, நான் பாட்டுக்கு பலபலன்னு சொல்லிட்டு இருக்கேன். பட் புரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரியட்டும். இன்னும் போக போக நம்ம வீடியோஸ்ல நிறைய ரொம்ப டீப்பா இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ பேசிக்கலி சக்தியும் சிவத்தையும் பிரிக்க முடியாது. பட் ஒருவேளை பிரிச்சா அப்படின்னு ஒரு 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 கொஸ்டின். சரிப்பா, ஒருவேளை அப்படி ரெண்டு பிரிச்சுட்டோம், இப்போ என்ன அப்படின்னா ஆஹ் அங்கதான் நிறைய ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, ஸோ இப்படி ஒரு புறம் இருக்க, இப்போ இந்த முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்டோமே, சைவம் பெரிதா வைணவம் பெரிதா? வைணவம் என்பது வேற ஒன்றும் இல்லை, சக்தியினுடைய மேல் மேஸ்குலைன் சைடு தான் வைணவம். சித்தாந்தம், இதெல்லாம் சித்தாந்தம் சைடு உங்களுக்கு வருது. சக்தி, சக்தின்றவ ஃபெமினைன், சிவம்ன்றது மேஸ்குலைன் இல்ல, இது ஆண் தன்மை, அது பெண் தன்மை. சக்தி என்பது பெண் தன்மை, சிவம் என்பது ஆண் தன்மை, மேஸ்குலின் ஃபெமினைன், சிவம் சக்தி. இதுல பாருங்க, இந்த சக்திக்கு மட்டும் இரண்டு விதமாக இருக்க முடியும். அவள் ஆம்பளை மாதிரி இருப்பா, பொம்பளை. எப்பயுமே பாருங்க, ஒரு பொம்பளை வந்து அவ பெண்மையாவும் இருப்பா, அவ நினைச்சா ஆம்பளை மாதிரியே பண்ணுவா. பாரு ஆம்பளை மாதிரி இருக்கா பாரு, அவ ஆம்பளை மாதிரி பண்றா பாரு அப்படிலாம் ஒரு பொம்பளை நம்ம சொல்லுவோம் தெரியுமா? ஒரு பொம்பளைனால பொம்பளையாவும் இருக்க முடியும், ஆம்பளையாவும் இருக்க முடியும். ஆனா ஒரு ஆம்பளைனால ஆம்பளையா மட்டும்தான் இருக்க முடியும். ஒரு ஆம்பளைனால பொம்பளையா இருக்க முடியாது. பொம்பளையா இருந்தா அவனை ஆம்பளைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஆம்பளைனால ஆம்பளை மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா ஒரு பொம்பளைனால பொம்பளையாவும் இருக்க முடியும், ஆம்பளையாவும் இருக்க முடியும். பொம்பளையா இருந்தா அது சாக்தம், அதே பொம்பளை ஆம்பளையா இருந்தா அது வைணவம். அதனாலதான் பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம். பெருமான், பெருமாள் பார்த்திருக்கீங்களா? இது சிவனை வந்து நம்ம பெருமான் அப்படின்னு சொல்லுவோம். இதே பெருமாள் இல், அது பெண், பெண் அவள், அவன் அவள், பெருமான் பெருமாள். ஏன்னா அது சாக்தம், சாக்தத்தினுடைய மேஸ்குலின் சைடு அது. இது வந்து சித்தாந்தம் படிக்க படிக்க, அதாவது நீங்க என்னைக்கு உருவத்தை விட்டுட்டு இறைவனை அருவமாக பார்க்கும் அந்த ஞானத்தை நோக்கி பயணப்படுகிறீர்களோ அங்க வர சப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம். அதை கொண்டு வந்து இங்க லோக்கல்ல வச்சுக்கிட்டு சிவன் பெரிதா, விஷ்ணு பெருசா, அம்மன் பெருசா, முருகர் பெருசான்னு இங்க அடிச்சுக்கிட்டீங்கன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த உருவ அமைப்பை தாண்டி இறைவன் அருவமாக இருக்கிறான், ஞான வடிவாக இருக்கிறான்ற அந்த ஜோனுக்கு போகும்போது வர சப்ஜெக்ட்ஸ் அதைத்தான் இப்ப நான் உங்களுக்கு அப்படி சிம்பிளா இங்க சொல்றேன். அதனால இதை வந்து லிட்ரலா கலோக்கியலா எடுத்துக்கிட்டு சிவன் பெருசா, சக்தி பெருசா, ஆஹ் விஷ்ணு பெருசா, சைவம் பெருசா, வைணவம் பெருசா, இது போலெல்லாம் நீங்க கன்ஃபியூஷன்ஸை டெவலப் பண்ணிக்க கூடாது. இந்த பிரிவினைகளெல்லாம் நம்ம எதுக்கு வச்சுக்கணும்னா ஸ்டடி பண்றதுக்கு. ஒரு டேபிள்ல எல்லாத்தையும் தனித்தனியா வச்சு ஸ்டடி பண்றதுக்கு கூறு போடுவோம்ல, லேப்ல வந்து ஒரு ஒரு ஒன்று எடுத்து கட் பண்ணி எல்லாத்தையும் தனித்தனியா வச்சு கூறு போட்டு ஆராய்ச்சி பண்ணுமே, அதுபோல அருவமாக இருக்கும் அந்த இறை தன்மையை, அந்த பரம்பொருளை உருவமாக்கி கூறு போட்டு சிவனாகவும் சக்தியாகவும் பெருமாளாகவும் விநாயகராகவும் முருகராகவும் சூரியனாகவும் இன்னும் முப்பத்து முக்கோடி தேவராகவும் கூறு போட்டு அனலைஸ் பண்ணலாம். இந்த அனலைசேஷன்ல இருந்தாலும் நம்மளுக்கு என்னடா கிடைக்கும்? ஞானம் கிடைக்கும். அந்த ஞானம் நம்மளுக்கு எதை வழங்கும்? வீடு பேரை வழங்கும், முக்தியை வழங்கும், நம்மையே இறைவனாக்கும். அதற்கான படிப்பினை தான் அதெல்லாம். ஸோ அதை லிட்டலாக ஃபைட்டுக்கு எடுத்துக்க கூடாது. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கொஷின் போயிருக்கும், இல்லை சக்தி நீ என்னதான் வந்து அறிவு ரீதியாக பேசினாலும் எங்களுக்கு ஆன்சர் தெரியணும், சொல்லு. சைவம் பெருசா வைணவம் பெருசா, சிவன் பெருசா விஷ்ணு பெருசா, சிவன் பெருசா சக்தி பெருசா, என்ன ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா? யாரெல்லாம் ஆம்பளை பெருசு அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் சைவம் பக்கம் வந்துருங்க, யாரெல்லாம் பொம்பளை பெருசுன்னு சொல்றவங்க பூரா வைணவம் பக்கம் போயிடுங்க. ஆனா ஒன்னை மறந்துடாதீங்க, நம்மளை பெத்தது நம்மளோட அம்மா அப்பா. நம்ம அப்பா ஒரு ஆம்பளை, நம்ம அம்மா ஒரு பொம்பளை. நீ இப்ப ஆம்பளையா இருக்கலாம், நீ இப்ப பொம்பளையா இருக்கலாம், ஆனா உன்னை பெத்தவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் தான். எங்க நீ சொல்லு, உங்க அம்மா பெருசா உங்க அப்பா பெருசா? தனிப்பட்ட முறையில உங்ககிட்ட ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசான்னு கேட்டா நீ எதுவாகவோ அதைத்தான் நீ சொல்லுவ. நீ ஆம்பளை பிறந்திருந்தா ஆம்பளை தான் பெருசும்ப, நீ பொம்பளையா பிறந்திருந்தா பொம்பளை தான் பெருசும்ப. அதை மைண்ட்ல வச்சுக்காத, உங்க அம்மா அப்பாவை நினைச்சுக்க. உங்க அம்மா அப்பாவை நினைச்சுக்கிட்டு இப்ப சொல்லு, ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா? உங்களுக்கு பதில் வராது. இதுல யாரு பெருசுன்னு கேட்கறதே மடத்தணும்னு தோணும். ஸோ எப்பெல்லாம் உங்களுக்கு சைவம் பெரிதா வைணவம் பெரிதா, சிவன் பெரிதா நாராயணன் பெரிதா, சிவன் பெரிதா சக்தி பெரிதான்னு எப்ப கேள்வி வந்தாலும் நான் ஒரு மடப்பையன். எப்ப இந்த மாதிரி ஒரு கேள்வி வருதோ நான் ஒரு மடப்பையன். இதை கடந்து இறைவன் செம்பொருள், அவன் பேரறிவு பரம்பொருள், எங்கும் நிறைந்துள்ள பேரறிவு பொருள், ஞான பொருள், ஒளி வடிவினன் அப்படின்ற கான்சியஸ்னஸ் அப்படி அப்படின்ற கவனத்துக்கு நீங்க போயிடணும். அதுக்கு பேர் தான் அறிவு, அறிவான புள்ளான்னு அர்த்தம். ஓகே, ஸோ என்று கூறி, சரி நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய சப்ஜெக்ட் தான். எவ்வளோ பேருக்கு இது விளங்கி இருக்குன்னு தெரியல, எவ்வளோ பேருக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் காதுக்குள்ளே போட்டோம் அப்படி கேட்டு வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த பதிவுகளையும் இது போன்ற இன்னும் சில பல சித்தாந்த உண்மைகள் அங்கங்கங்க அப்படி வர வர ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறமா எல்லாமே அந்த பசில் உங்களுக்கு அப்படியே தெரிய வரும். இப்போ வந்து பீஸ் பீஸா பிட் பிட்டா சேர்ந்துட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சம் சித்தாந்த ஞானம் உள்ள போக போக உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நீங்க இந்த உருவத்திலிருந்து அருவுருவத்துக்கு போய், அருவுருவத்திலிருந்து உருவத்துக்கு, மீன் உருவத்திலிருந்து அருவுருவத்துக்கு போய், அருவுருவத்திலிருந்து அந்த அருவத்துக்கு போற அந்த பக்குவமும் அந்த யோகமும் அதற்கான ஞானமும் எல்லாம் உங்களுக்குள்ள தானே ஊட்டெடுக்க ஆரம்பிக்கும் என்ற கோரி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.